ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
அண்டர்பதி குடியேற சிறுவை ராகம் ராகமாலிகா தாளம் ஆதி.
அண்டபதி குடியேற மண்ட சுடை உருமாற அண்டவன மகிழ்வீர வருளாலே. அண்டபதி குடியேற மண்ட சுட உருமாற அண்டமன மகிழ்வீர வருளாலே. அந்தரியனுடனாடு சங்கரனு மகிகூர ஐங்கரனு உமையாலு மகிழ்வாக. மண்டலமு முனிவு எண்டிசையிலுள்ள பேரும் மஞ்சின உமையனாலும் எதிர்காண பங்கையுடன் அரிதாவும் இன்பமுற வகை கோரமைந்து மகிழுடனாடி வரவேணும். அண்டர்பதி குடியே இந்த சுடபுருமாற அண்டவன மகிழ்வீர வருளாலே. அந்தரியனுடனாடு சங்கரனு மகை கூற ஐங்கரனு உமையாலு மகிழ்வாக. மண்டலவு முனிவு எந்திசையிலுள்ள பேரும் மஞ்சினர் உமையனாலும் எதிர்காண மங்கையுடன் அரிதாவும் இன்பமுற மகை கூற மைந்து மயிலுடனாடி வரவேணும். மைந்து மயிலுடனாடி வரவேணும். புண்டரிக விழியாளர் அண்ட மகள் மணபால புண்ட நிறையறிவால புயதோட மொங்கு கடலுடனார் விண்டு பதையிகள் சாட பொன் பரப்பு கதை பேச வடிவேலா. புண்டரிக விழியாள அண்ட மகள் மணவாள புந்த நிறையறிவால புயதோடா பொல்கு கடலுடனாட விண்டு வரைகள் சாட பொல் பரப்பு கதை பேச வடிவேலா. தரளமணி மார்ப செம்பொனெழு செறி ரூப தன் தமிழின் மிகு நேய முருகேசா. சந்ததமுமடியாக சிந்தையது குடியான தன் சிறுவை தனிமேவு பெருமாளே. தரளமணி மார்ப செம்பொனெடு செறி ரூப தமிழின் மிகநேய முருகேசா. சந்ததமுமடியாக சிந்தையது குணியான தன் சிறுவை தனிமேவு பெருமாளே. மண்டலமு முனிவோரும் எந்திசையிலுல பேரும் அஞ்சினவும் அயனாரும் எதிர்காண மங்கையுடன் அரிதாவும் இன்பமுறமகி கூறமைந்து மயலுடனாடி வரவேணும். சந்ததமும் அடியார்கள் சிந்தையத குடியான தன் சிறுவை தனிமேவு பெருமாளே. சிறுவை தனிமேவு பெருமாளே. தன் சிறுவை தனிமேவு பெருமாளே.
அண்டர்பதி குடியேற சிறுவாபுரி திருப்புகழ். சிறுவாபுரி சென்னையிலிருந்து கும்மிடிப்பூண்டி செல்லும் வழியில் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டரில் உள்ளது. குசலவர்கள் ராமபிரானோடு போரிட்டு வெற்றி பெற்ற தலமாகையால் சிறுவர் அம்பு எடு சிறுவரம்பேடு என்பது மருவி தற்பொழுது சின்னம்பேடு என்று அழைக்கப்படுகிறது. சொந்த வீடு பெற இத்தலத் திருப்புகழை பாடி பாராயணம் செய்தல் விசேஷமானது. இங்கு எழுந்தருளியுள்ள வள்ளி கல்யாண சுந்தரரை வழிபட்டு திருமணப்பேறு பெறலாம். அண்டர்பதி குடியேற மண்ட அசுரர் உருமாற அண்டர் மனமகிழ்மீற அருளாலே. தேவர் தலைவனாம் இந்திரன் தனது பொன்னுலகத்தில் குடியேறவும் நெருங்கி வந்த அசுரர்கள் உருமாறி இறக்கவும் தேவர்கள் மனத்தில் மகிழ்ச்சி அதிகமாக கொள்ளவும் அன்று காட்டின அந்த அருளோடு அத்தகைய அருளோடு அந்தரியொடு நாடு சங்கரனும் மகிழ்கூற ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக. காளியுடன் ஆடின சங்கரன் மகிழ்ச்சி மிக கொள்ளவும் விநாயகரும் பார்வதியும் களிப்பு மிக கொள்ளவும் மண்டலமும் முனிவோரும் எண் திசையில் உளபேரும் மஞ்சினனும் அயனாரும் எதிர்காண. பூமியில் உள்ள முனிவர்களும் எட்டு திசைகளில் உள்ளவர்களும் மஞ்சினனும் இந்திரனும் பிரம்மனும் எதிர்காணவும் மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ்கூற மைந்து மயிலுடன் ஆடி வரவேணும். அலர்மேல் மங்கை லக்ஷ்மியுடன் திருமாலும் இன்பத்துடன் தமது மகிழ்ச்சியை எடுத்து ஓதவும் வலிமை நிறைந்த மயிலுடன் ஆடி என் முன் வரவேணும் அல்லது மயிலுடன் என்னை நாடி விரும்பி என் முன் வரவேண்டும். புண்டரிக விழியாள அண்டர் மகள் மணவாள புந்திநெறி அறிவாள உயர் தோளா.
தாமரை மலர் ஒத்த கண்களை உடையவனே, தேவர் வளர்த்த மகள் தேவசேனையின் மணவாளனே, அறிவு நிறைந்த ஞானமும் கொண்டவனே, உயர்ந்த புயங்களை உடையவனே, பொங்கு கடலுடன் நாகம் விண்டுவரை இகல் சாடு பொன்பரவு கதிர்வீசு வடிவேலா. பொங்கின கடலுடன் நாகம் விண்டு எழுகிரிகள் பிளவுபட கிரௌஞ்சகிரியின் இகல் வலிமையை சாடு பாய்ந்தழித்த பொன்னொளி பரப்பி சுடர் வீசும் கூரிய வேலனே, அல்லது பொன் தேவகுரு பிரகஸ்பதி போற்றி நின்ற கதிர்வீசு வடிவேலனே, தன் தரள மணிமார்ப செம்பொன் எழில் செறி ரூப தன் தமிழின் மிகு நேய முருகேசா. குளிர்ந்த முத்துமாலை அணிந்த அழகிய மார்பனே, செம்பொன்னின் அழகு செறிந்த உருவத்தனே, நல்ல தமிழில் மிகுந்த நேசம் கொண்டுள்ளவனே முருகேசனே, சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே. எப்பொழுதும் அடியார்களின் மனதே இடமாகக் கொண்ட பெருமாளே, குளிர்ந்த சிறுவை என்னும் தலத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே, வலிமை நிறைந்த மயிலுடன் ஆடி என் முன் வர வேண்டும்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் இந்த பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம்.